என்னுடைய பெயர் கலா. எல்லா பெண்களும் அழகாய் இருப்பதற்கு தான் ஆசைப்படுவார்கள். ஆனால் அந்த அழகே ஆபத்தாகி என் வாழ்க்கையை நாசமாக்கி என்னை படுபாதகத்தில் தள்ளிவிடப் போகிறது என்பதை அப்பொழுது நான் நினைக்கவில்லை. நான் ஒரு கிராமத்தில் பிறந்த சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவள். அப்பா, அம்மா மற்றும் எனக்கு ஒரு அண்ணனும் உள்ளார். அண்ணனை மட்டும் அளவுக்கு அதிகமாகவே படிக்க வைத்தனர். சொல்லப்போனால் எங்களிடம் இருந்த அனைத்து சொத்துக்களையும் விற்று அவனை பெரிய பெரிய படிப்புகளெல்லாம் படிக்க வைத்தனர். ஆனால் ஏனோ தெரியவில்லை, என்னை மட்டும் பாதியிலேயே படிப்பை நிறுத்திவிட்டு வீட்டில் முடக்கிவிட்டனர். அப்போதிருந்து மனநிலையில் நானும் வீட்டு வேலைகளை தான் செய்து கொண்டு சந்தோஷமாக இருந்தேன். எனது அண்ணனும் படிப்பை முடித்துவிட்டு நல்ல வேலையிலும் சேர்ந்து விட்டான். அவனோடு பணியாற்றிய ஒரு பெண்ணையும் காதலித்து திருமணம் செய்து கொண்டு நகரத்திலேயே குடியேறியும் விட்டான். பெற்ற மகன் நம்மை கடைசி காலத்தில் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையில் தன்னிடமிருந்த அனைத்து சொத்துக்களையும் அவனுக்காகவே விற்று தீர்த்த அப்பாவுக்கு இதில் வருத்தமே. அந்த வருத்தத்திலேயே அவரும் போய் சேர்ந்து விட்டார். அப்பாவிற்கு செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் முடித்த பிறகு எனது அண்ணன் என்னிடம் வந்து, கலா, நமது அம்மாவை என்னுடன் நான் அழைத்துச் சென்று நன்றாக பார்த்து கொள்வேன். ஆனால் உன்னை என்னால் அழைத்து செல்ல முடியாது. உனக்கு திருமணம் செய்து வைக்கவும் அதன் பின் செய்ய வேண்டிய முறைகளை செய்யவும் எனது மனைவிக்கு விருப்பமில்லை. என் மனைவியை மீறி என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அது மட்டுமல்லாது எனக்கும் குடும்பம் பிள்ளைகள் ஆகிவிட்டது. உன்னை திருமணம் செய்து கொடுக்கும் அளவிற்கு என்னிடம் பொருளாதாரமும் இல்லை. உன்னை நான் எங்காவது வேலைக்கு சேர்த்து விடுகிறேன். உனக்கு பிடித்த பையனாக பார்த்து நீயே திருமணம் செய்து கொள். தயவு செய்து என்னை மன்னித்து விடு என்றான். இதை கேட்டதும் எனக்கும் எனது அம்மாவிற்கும் அழுகையை பீறிட்டு வந்தது. எங்களின் இயலாமையை நினைத்து அழுவதை தவிர எங்களால் வேறு என்ன செய்ய முடியும்? இதை அனைத்தையுமே கேட்டுக்கொண்டிருந்த எனது மாமா பேச ஆரம்பித்தார். எனது அம்மாவிடம், அக்கா, கல்யாணமாகி பல வருடங்களாக எனக்கு குழந்தை இல்லை. நான் லதாவை என்னுடன் அழைத்து செல்கிறேன். அவளை நானே வளர்த்துக் கொள்கிறேன். நேரம் வரும் பொழுது நானே திருமணமும் செய்து வைக்கிறேன் என்றார். எனது அம்மாவிற்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இதை விட்டால் அம்மாவால் வேறு எதையும் செய்யவும் முடியாது. எங்கோ போய் கண்காணாத இடத்தில் கஷ்டப்படுவதை விட தனது சொந்த தம்பியின் அரவணைப்பில் இருந்தால் பாதுகாப்பாக இருப்பாள் என்று அவர் நம்பினார். அவரிடமும் சம்மதித்து நாங்கள் இருந்த ஒரு சிறு வீட்டையும் விற்று எனது திருமணம் செய்து வைக்கும் பொழுது உதவும் என்று அந்த பணத்தை மாமாவிடம் கொடுத்தார். அம்மா அண்ணனுடன் செல்ல நான் மாமாவுடன் மும்பைக்கு குடியேறினேன். மாமாவை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அவர் சிறு வயதிலிருந்து மும்பையில் வேலை பார்த்து அங்கேயே திருமணமும் செய்து கொண்டார். பல வருடங்களாகியும் அவருக்கு குழந்தையும் இல்லை. அவர் அம்மாவுடன் பிறந்த தம்பி. வருடத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ தான் எங்களை காண வருவார். வரும்பொழுதெல்லாம் எனக்காக துணிமணிகளை எல்லாம் அவர் வாங்கியும் வருவார். அவர் எனக்கு மிகவும் பிடிக்கும். இப்படியாக பல கனவுகளுடன் அம்மாவிடம் விடை பெற்று மாமாவுடன் செல்ல தயாரானேன். அப்பொழுது எனக்கு வயது பதினைந்து. எனக்கு அப்பொழுது தெரியாது அம்மாவை அன்றுதான் நான் கடைசியாக காண்பேன் என்று. நானும் மாமா வீட்டிற்கு வந்துவிட்டேன். வீடு பார்ப்பதற்கு சிறியதாக இருந்தது. ஆனாலும் இரண்டு அறைகள் இருந்தன. ஒன்றில் மாமாவும் அத்தையும் இருந்தனர். மற்றொன்று எனக்காக ஒதுக்கியும் கொடுத்தனர். ஆரம்பத்தில் அத்தை மாமாவிடம் எதற்காக அழைத்து வந்தீர்கள் என்பது போல கேட்க, மாமாவும் தன்னிடம் இருந்த பணத்தை கொடுத்து இவளை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கொடுத்தார். பணத்தை பார்த்த சந்தோஷத்தில் அவரும் ஒன்றும் பேசவில்லை. ஆரம்பத்தில் அந்த நகரத்து வாழ்க்கை எனக்கு நரகமாகவே இருந்தது. கிராமத்தில் ஓடியாடி திரிந்த எனக்கு அந்த வாழ்க்கை மிகவும் சிரமமாகவே இருந்தது. போக போக வேறு வழி இல்லாமல் நானும் அந்த வாழ்க்கையை பழகி கொண்டேன். மாமாவும் அடிக்கடி வேலை விஷயமாக வெளியூர் சென்று விடுவார். அப்படி சென்றால் இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஒருமுறைதான் வீட்டிற்கே வருவார். அத்தையும் அன்பாக இல்லாவிட்டாலும் எனக்கு எந்த தொந்தரவும் கொடுப்பதில்லை. சொல்லப்போனால் நான் அங்கு இருப்பது அவருக்கு சந்தோஷமே. வீட்டு வேலைகள் அனைத்தையுமே பார்த்து விடுவதால் இலவசமாகவே வேலைக்காரி கிடைத்துவிட்டாள் என்று நினைத்தார். மாமா வீட்டிற்கு வந்து மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது. இப்போது எனக்கு பதினெட்டு வயதாகிவிட்டது. அழகு பதுமையாக வளர்ந்து நின்றேன். அத்தைக்கு ஒரு தம்பியும் இருந்தார். எப்பொழுதாவது வீட்டிற்கு வந்து செல்வார். அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அவர் பார்ப்பதற்கு சுமாராக இருந்தாலும் என்னிடம் மிகவும் அன்பாக பழகினார். ஏனோ தெரியவில்லை, அவரை காணும் போதெல்லாம் எனக்குள் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்பட்டது. பின்புதான் தெரிந்து கொண்டேன் அதுதான் காதல் என்று. அவருடைய பெயர் கணேஷ். அவருக்கும் என் மேல் ஆசை இருந்தது என்பதை நான் போக போக புரிந்தும் கொண்டேன். ஒரு நாள் அவர் தன்னுடைய காதலை வெளிப்படுத்த நானும் சம்மதித்தேன். மாமாவிடம் அதை மறைக்க மனமில்லாமல் அவரை பற்றி கூற மாமாவும் சந்தோஷமடைந்தார். பின்பு என்னிடம், இது அத்தைக்கு தெரிய வேண்டாம், நேரம் வரும்பொழுது நானே பேசி உன்னுடைய திருமணத்தை செய்து வைக்கிறேன் என்று கூறினார். மாமா வீட்டில் இல்லாத சமயத்தில் சில நாட்கள் அத்தை தனது தோழிகளை பார்ப்பதற்காக செல்கிறேன் என்று கூறி இரவு நேரங்களில் வெளியே சென்று விடுவார். பொழுது விடிந்ததும் தான் வந்து என்னிடம் இதை பற்றி உனது மாமாவிடம் எதுவுமே கூற வேண்டாம் என்பார். நானும் இந்த நரகத்து வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம் போல என்று நினைத்து அதை பற்றி அவரிடம் எதுவுமே நான் கூறுவதும் இல்லை. நானும் அதிகமாக வெளியே எங்கும் சென்றதும் இல்லை. அருகில் இருக்கும் ஒரு கோவிலுக்கு மட்டும் எப்பொழுதும் செல்வேன். மற்ற நேரங்களில் ஏதாவது பொருட்களை வாங்க வேண்டும் என்றால் அத்தை தான் என்னை அழைத்தும் செல்வார். எனது காதலும் ரகசியமாகவே வளர்ந்தது. கணேசை எனக்கு மிகவும் பிடித்து போனது. மனதளவில் அவரை பற்றியும் அவரோடு வாழவிருக்கும் வாழ்க்கையை பற்றியும் கனவும் கண்டிருந்தேன். அக்காவின் வீடு என்பதால் அடிக்கடி வந்து போவார். இதனால் எந்த சிரமமுமின்றி பார்ப்பதும் பேசுவதுமாக சென்றது. ஒரு நாள் இரவு கதவை தட்டும் சத்தம் கேட்டது. வீட்டினில் நானும் அத்தை மட்டுமே இருந்தோம். அத்தை சீக்கிரமே சென்று படுத்து விட்டார். மாமாவும் வேலை விஷயமாக வெளியூர் சென்று விட்டார். நானும் யாராக இருக்கும் என்று யோசித்து கொண்டே கதவை திறந்தேன். அங்கே முரட்டுத்தனமான ஒரு ஆள் நின்று கொண்டிருந்தார். அவரை பார்ப்பதற்கே பயமாக இருந்தது. கண்கள் சிவந்து பெரிய மீசையுடன் காணப்பட்டார். நான் கதவை மூடுவதற்கு முற்பட அவரோ சாதாரணமாக கதவை தள்ளிவிட்டு வீட்டினுள் அத்தையின் பெயரை சொல்லிக்கொண்டே நுழைந்தார். நானும் அவரது உருவத்தை பார்த்து ஒதுங்கி நின்றேன். அவரின் குரல் கேட்டு அத்தையும் எழுந்து வெளியே வந்தார்.
அவரை பார்த்து பதட்டமடைந்த அத்தையும் என்னை சமையலறைக்கு போகும்படி கண்ணசைத்தார். நானும் அங்கு செல்ல அவரும் என்னை பின்தொடர்ந்து சமையலறைக்கு வந்தார். பின்பு என்னிடம், நீ ஏதாவது வேலை இருந்தால் பார்த்து கொண்டிரு, எனது அறைக்கு வரவேண்டாம் என்று கூறிவிட்டு போகும் பொழுது ஒரு இஞ்சியின் துண்டை வெட்டி எடுத்துக்கொண்டார். பிறகு அவரையும் அழைத்து கொண்டு தனது அறைக்கு சென்று கதவை தாளிட்டு கொண்டார். நானும் அவர் யாராக இருக்கும் என்று யோசித்து கொண்டே வேலைகளை பார்த்து கொண்டிருந்தேன். இரண்டு மணி நேரம் கழித்து அறையிலிருந்து என்னை கூப்பிட்டார் அத்தை. நானும் என்னவென்று கேட்க அறையை சுத்தம் செய்யும்படி கூறினார். அங்கே கடித்து துப்பப்பட்ட இஞ்சியின் துண்டுகள் சிதறி கிடந்தன. அத்தையின் தலைமுடி கலைந்து ஆடைகளும் கலைந்திருந்தன. எனக்கு ஓரளவு புரிந்து போனது அறையினுள் என்ன நடந்திருக்கும் என்பது. நானும் ஒன்றும் கூறாமல் அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். அந்த முரட்டுத்தனமான ஆளும் என்னையே கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தான். எனக்கும் ஒரு மாதிரியாக இருந்தது. பிறகு பிறகு அவரும் அத்தையிடம் விடை பெற்று கதவை திறக்க சரியாக கணேசும் உள்ளே நுழைந்தார். அவரை பார்த்து கணேஷ் முறைக்க ஒன்றும் கூறாமல் அந்த முரட்டுத்தனமான ஆளும் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார். பிறகு அத்தையும் கணேசும் கோபமாக ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். அரைக்கதவு சாத்தப்பட்டிருந்ததால் எனக்கும் சரியாக விழவில்லை. சிறிது நேரத்திலேயே கணேசும் கோபமுடன் அங்கிருந்து சென்று விட்டார். அத்தை மட்டும் சிறிது நேரம் அழுது கொண்டு இருந்தார். நானும் என்ன ஆனது அத்தை என்று கேட்க என் மேல் கோபப்பட்ட அவர் எல்லாமே உன்னால் தான் வந்தது என்று என் மேல் எரிந்து விழுந்தார். நானும் ஒன்றும் புரியாமல் வேலைகளை முடித்துவிட்டு எனது அறைக்கு சென்று படுத்துக்கொண்டேன். பின்பு மறுநாள் காலை அத்தை என்னிடம், உன்னிடம் உள்ள ஒரு நல்ல துணிமணிகளெல்லாம் உடுத்திக்கொள், நாம் ஒரு உறவினரான உறவினரை காணச் செல்கிறோம் என்றார். எனக்கும் அவரின் கோபம் தணிந்து என்னோடு பேசியது சந்தோஷமாக இருந்தது. அவர் சொன்னபடியே நானும் நல்ல ஆடைகளை உடுத்திக்கொண்டு அவருடன் நான் புறப்பட்டேன். போகும் வழியில் ஒரு ஆட்டோவை பிடித்து அவர் நரகத்தின் நகரத்தின் மைய பகுதிக்கு அழைத்துச் சென்றார். அங்கு மக்கள் நடமாட்டம் அதிகமாகவே இருந்தது. அதிகமாக வீட்டை விட்டு வெளியே வராததால் அது எந்த இடம் என்பது எனக்கு தெரியவில்லை. ஒரு இடத்தில் இருவரும் இறங்கிய பிறகு ஒரு வீட்டின் கதவை தட்டினார் அத்தை. அந்த வீட்டிலிருந்து ஒரு நடுத்தர வயது மிக்க பெண்மணி ஒருவர் வந்தார். அத்தையை பார்த்து அவரும் புன்னகைத்து ஒரு பையையும் அவரிடம் கொடுத்தார். பின்பு அத்தை என்னிடம், நீ சற்று நேரம் இவருடன் இருந்து கொள், நான் வேறு ஒரு உறவினரை பார்த்துவிட்டு உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்றார். நானும் அவரிடம் சரி என்று தலையாட்டினேன். பின்பு அந்த நடுத்தர வயது பெண் என்னை வீட்டிற்குள் அழைத்துச் சென்றார். வீடு முகப்பில் பார்ப்பதற்கு சிறியதாக இருந்தாலும் உள்ளே பிரம்மாண்டமாக இருந்தது. சிறிய அறைகள் காணப்பட்டன. அங்கே ஆண்களும் பெண்களும் அங்கும் இங்குமாக சென்று கொண்டிருந்தனர். அந்த பெண்மணி ஹிந்தி மட்டுமே பேசினார். என்னை ஒரு இடத்தில் அமரச் சொல்லி சைகை காண்பிக்க நானும் அமர்ந்து கொண்டேன். நானும் அங்கு உள்ளவர்களை கவனித்து கொண்டு இருந்தேன். அந்த இடமே எனக்கு சற்று வித்தியாசமாகப்பட்டது. அரைகுறை ஆடையுடன் பெண்கள் வலம் வந்து கொண்டிருந்தனர். சில ஆண்கள் போதையில் தள்ளாடி கொண்டே அவர்களின் பின்னால் சென்று கொண்டிருந்தனர். வெகு நேரமானதால் அந்த நடுத்தர பெண்மணியிடம் நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என கூறினேன். அவர் ஏதேதோ பேசிக்கொண்டே வேகமாக சிரிக்க ஆரம்பித்தார். எனக்கும் ஒன்றும் புரியாமல் விழித்து கொண்டிருந்தேன். பிறகு அந்த பெண்மணி வேறு ஒரு பெண்ணின் பெயரை சொல்லி அழைக்க அவரும் அருகே வந்து என்னிடம் தமிழில் பேசினார். அவர் அவருடைய பெயர் ராணி. அந்த நடுத்தர வயது பெண்மணி ராணியிடம் ஏதோ சொல்ல அவர் என்னிடம் விளக்கிச் சொன்னார். பாரம்மா, உனது அத்தை உன்னை இங்கே பணத்தை வாங்கி கொண்டு விற்றுவிட்டார். நீ இங்கிருந்து செல்ல முடியாத காரியம். அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி கேட்டு நடந்து கொள், அதுதான் உனக்கு நல்லது என்றார். எனக்கு அவர் கூறியதும் தலையை பிடித்து கொண்டு அழுது கொண்டே அமர்ந்து விட்டேன். நான் அழுவதை பார்த்து எவரும் கண்டுகொள்ளவே இல்லை. இது ஏதோ தினமும் நடக்கும் வாடிக்கையான ஒன்றைப் போல என்னை கடந்து சென்றனர். என்னால் அவர்கள் சொல்வதை நம்ப முடியவில்லை. ஆனாலும் நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. எனது அம்மாவிற்கு பிறகு அத்தையின் மேல்தான் நான் அதிகமாக பாசம் வைத்திருந்தேன். ஆனால் அவர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வார் என்று நான் நினைக்கவில்லை. நான் மும்பை நான் மும்பையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். பெண்களை விற்று விடுவார்கள் என்று கூட தெரியும். ஆனால் நம்பிக்கை துரோகம் செய்து எதற்காக என்னை அத்தை விட்டு சென்றார் என்று கூட தெரியாமல் கலங்கி போய் அழுது கொண்டிருந்தேன். பின்பு அந்த பெண்மணியும் ராணி அக்காவிடம் ஏதோ கூற அவரும் என்னிடம் வந்து என்னை பற்றி விசாரிக்க நானும் அனைத்தையும் கூறினேன். அவர், லதா, உன்னை இரண்டு லட்சத்திற்கு உன் அத்தை விற்றுவிட்டார். நீ இங்கிருந்து போக வேண்டும் என்றால் அந்த பெண்மணியிடம் மூன்று லட்சம் கொடுத்துவிட்டு தாராளமாக செல்லலாம். இல்லை என்றால் இரண்டு வருடங்கள் அவர் சொல்வதை தான் நீ கேட்க வேண்டும். உன்னைப் போல பல பெண்கள் இங்கே உள்ளனர். அவர்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு வகையில் துரோகம் நடந்து இந்த இடத்திற்கு வந்தவர்கள்தான். இந்த இடத்திலிருந்து தப்பித்து விடலாம் என்று கனவு காணாதே. உன்னை இங்கேயே கொன்று போட்டால் கூட கேட்பதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள். நீ நினைப்பது போல இது சாதாரணமான இடம் கிடையாது. அந்த பெண்மணிக்கு அரசாங்க அதிகாரிகள் முதல் அரசியல்வாதிகள் வரை அனைவரிடமும் பழக்கம் உள்ளது. வீணாக உனது வாழ்க்கையை தொலைத்து விடாதே. இரண்டு வருடங்கள் அவர் சொல்வதைப் போல் இருந்துவிட்டு பிறகு வெளியே சென்று உன்னுடைய வாழ்க்கையை தேடிக்கொள் என்றார். எனக்கும் அவர் சொல்வதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுபோல விஷயங்களை சினிமாவில் தான் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் எனது வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் கனவிலும் நான் நினைக்கவில்லை. இரண்டு நாட்களாக அழுது கொண்டிருந்தேன். இந்த இரண்டு நாட்களும் எனக்கு எந்த உணவும் வழங்கப்படவில்லை. வேறு வழியும் தெரியவில்லை. தானாக நான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். அவர்கள் சொல்வதைப் போல இரண்டு வருடங்கள் மட்டும் இருந்து விடலாம் என்று முடிவெடுத்து விட்டேன். அதை விட்டால் வேறு வழியும் எனக்கு இல்லை. இதை ராணி அக்காவிடம் நான் தெரிவிக்க அவரும் சந்தோஷப்பட்டார். பின்பு முதலாளியான நடுத்தர பெண்ணிடம் தெரிவிக்க அவரும் நல்ல உடைகளையும் உண்பதற்கு உணவையும் கொடுத்து ஏற்பாடு செய்தார். அன்று இரவே என்னை அலங்கரித்து வரிசையில் நிற்க வைத்தனர். அங்குள்ள பெண்களும் அவர்களது மொழியில் எனக்கு ஆறுதல் கூறினர். அவர்கள் பேசுவது ஒன்றும் புரியவில்லை என்றாலும் அதுவாகத்தான் இருக்கும் என்று தெரிந்தும் கொண்டேன். எனக்கு நடந்த துரோகத்தை நினைத்து என் வாழ்க்கையை நான் வெறுத்து என்னுடைய வாழ்க்கையை எனக்கு வெறுத்து விட்டது. பின்பு என்னிடம் ராணி அக்கா உன்னை ஒரு பணக்கார ஆள் ஒருவர் ஒரு இரவுக்கு அழைத்திருக்கிறார் என்றார். போகும் பொழுது நீ இந்த தொழிலுக்கு புதிது புதிது ஆண்களிடம் முரட்டு பிடிக்காதே, அப்படி பிடித்தால் அவர்களுக்கு வெறி அதிகமாகி உன்னை காயப்படுத்தி விடுவர், பார்த்து பக்குவமாக நடந்து கொள் என்று புத்திமதி கூறி அனுப்பினார். ஒரு இன்ச் துண்டையும் கொடுத்து இதை வாயில் வைத்துக்கொள் என்றும் கொடுத்து அனுப்பினார்.
எனக்கு அவர் கூறியது ஒன்றும் புரியவில்லை. எதற்காக இஞ்சி துண்டை கொடுத்தார் என்பது புரியவில்லை. நானும் நடைப்பிணமாக சென்று அறையில் அமர்ந்தேன். சிறிது நேரத்தில் அந்த பணக்கார கிழவனும் உள்ளே வந்தான். எனது அருகே அமர்ந்து அவன் பேச ஆரம்பிக்க அவன் வாயிலிருந்து சாராய நாற்றம் வெளியேறியது. என்னையும் மீறி குமட்டி கொண்டு வாந்தி எடுத்தேன். ஆனால் அதையெல்லாம் அவன் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. அவனது வேலையிலேயே குறியாக இருந்தான். ஒரு கட்டத்தில் அவனிடம் இருந்து தப்பிச் செல்ல முயல என்னை கன்னத்தில் அறைந்து படுக்க வைத்தான். பின்பு என்னிடம் மிகவும் முரட்டுத்தனமாக நடந்தும் கொண்டான். இரண்டு மூன்று முறை எனக்கு நரகத்தை காண்பித்து விடிந்ததும் சில ரூபாய் நோட்டுகளை வீசிவிட்டு சென்று விட்டான். நான் எழுந்து உட்காரக்கூட தெம்பில்லாமல் படுத்திருப்பதை பார்த்த ராணியக்கா பதறி போய் அவர்தான் என் கா காயங்களுக்கு மருந்து வைத்தார். அந்த வழியிலும் ராணியக்கா இருப்பது எனக்கு சற்று ஆறுதலாகவே இருந்தது. நான் நான் கணேசனோடு எப்படியெல்லாம் இருக்க ஆசைப்பட்டேனோ அத்தனை கனவுகளையும் கலைத்துவிட்டு சென்றான் அந்த பணக்கார கிழவன். மீண்டும் இரண்டு நாட்கள் கழித்து அதே நரகம். ஆனால் இந்த முறை ராணியக்கா சொன்னது போல நான் முரண்டு பிடிக்கவில்லை. ஒரு மரக்கட்டையைப் போல படுத்திருக்க வந்தவன் எந்த தொந்தரவும் செய்யாமல் அவன் வேலையை முடித்து விட்டு சென்றான். இப்படியாக ஒரு வருடமும் கடந்து விட்டது. என்னை நினைத்து நானே பலமுறை அழுததுண்டு. ஆனால் அதற்கு பலன் எதுவும் இல்லை. ராணியக்கா தான் எனக்கு ஆறுதல் கூறி வந்தார். ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுதும் ஒரு இஞ்சி துண்டை கொடுத்து வாயில் வைத்து வைத்துக்கொள் என்று சொல்வார். ஒரு முறை அத்தையிடம் இதே செயலை நான் கண்டது உண்டு. இதை பற்றி ராணி அக்காவிடம் கேட்க அவரும் சிரித்துவிட்டு சொல்வார். ஆனாலும் அத்தையும் கணேசனும் அன்று இரவு என்னை பே என்ன பேசியிருப்பார்கள், எதற்காக மறுநாளை என்னை இங்கு விட்டுவிட்டு சென்றார்கள் என்று மட்டும் அடிக்கடி யோசித்ததுண்டு. ராணியக்காவிற்கு வெகு நாட்களாகவே உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. திடீரென ஒரு நாள் இரவு உடல்நிலை மிகவும் மோசம் அடைந்து விட்டது. அவருக்கு எப்படியும் நாற்பது வயதை கடந்திருக்கும். என்னை போல பெண்களை பக்குவப்படுத்துவதே அவரின் வேலையாக இருந்தது. இருந்தாலும் அவர் என்னை பாசமாக தான் பார்த்து கொண்டார். அன்று இரவு ராணியக்காவும் மரணமடைந்து விட்டார். அவரின் கையில் எனக்காக எழுதிய ஒரு கடிதமும் இருந்தது. அதை என்னிடம் கொடுக்க நானும் படித்து பார்த்தேன். அதில் அவர் எப்படி காதலால் ஏமாற்றப்பட்டு இங்கு விற்கப்பட்டார் என்பதையும் இஞ்சியின் ரகசியத்தையும் சொல்லி இருந்தார். இஞ்சி சாப்பிடுவதால் எந்த தொற்று நோயும் தொற்றாது என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். அவருக்காக சேர்த்து வைத்திருந்த கொஞ்ச பணத்தையும் எனக்காக கொடுக்கச் சொல்லி இருந்தார். என்னை அவரது சொந்த மகளாகவே நினைத்தது அவர் எழுதிய கடிதத்திலிருந்து தெரிய வந்தது. அவர் இல்லாததை நினைத்து ஒரு வாரம் முழுவதும் அழுது கொண்டிருந்தேன். எனது நிலைமையை பார்த்து யாரும் என்னை தொந்தரவு செய்யவும் இல்லை. அவர் இல்லாத மீதம் இருந்த ஒரு வருடமும் நரகமாக கழிந்தது. மொத்தம் இரண்டு வருடம் கழிந்ததால் ஒரு நாள் என்னை அழைத்த முதலாளி பெண்மணி, உன்னை வைத்து நான் நன்றாக சம்பாதித்து விட்டேன். உனக்கு விருப்பம் இருந்தால் நீ இங்கு இருக்கலாம், இல்லை என்றால் வெளியே சென்று பிழைத்துக் கொள்ளலாம். உனக்கு சேர வேண்டிய பணம் என்று ஒரு சிறிய தொகையை என்னிடம் கொடுத்தார். தவறான தொழிலில் செய்தாலும் அவர் நியாயமாகவே நடந்தும் கொண்டார். என்னிடமும் வாடிக்கையாளர்கள் கொடுத்து சென்ற சிறிய தொகையும் இருந்தது. நானும் சந்தோஷமாக அவரிடம் விடை பெற்று மாமாவை காண்பதற்காக சென்றேன். ஆனால் அவர்கள் இருந்த வீட்டில் யாரும் இல்லை.
அக்கம் பக்கத்தில் விசாரிக்க அவர்களும் ஏதோ விவரம் தெரியவில்லை. எங்கு செல்வது என்று தெரியாமல் வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தேன். கடைசியாக ஒரு உணவகத்திலும் வேலை கிடைத்தது. ஆனால் தனியாக இருக்கும் பெண் என்பதால் எல்லோருமே என்னை உபயோகிக்க மட்டுமே முயற்சி செய்தனர். சொல்லப்போனால் நான் அங்கிருந்ததை விட அங் இங்குதான் காம பேய்கள் அதிகமாக உலாவிக் கொண்டிருந்தன. ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் செய்த தொந்தரவை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நானும் பலமாக யோசித்து முன்பு இருந்த இடத்திற்கே சென்று விட்டேன். முதலாளியும் என்னை மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். பின்பு எப்பொழுதும் போல அதே நரகம். ஆனால் வெளியில் இருப்பதை விட எனக்கு இது சொர்க்கமாகவே இருந்தது. இப்படியாக ஐந்து வருடங்களும் கடந்துவிட்டன. ஒரு நாள் இரவு ஒரு வாடிக்கையாளர் அழைப்பதற்காக அழைப்பதாக கூற நானும் அறையில் காத்திருந்தேன். வந்தவரை பார்க்கும் பொழுது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. காரணம் அது கணேசன். அவரும் என்னை அடையாளம் கண்டு கொண்டு அழ ஆரம்பித்தார். உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் நான் தான் என்று தலையில் அடித்து கொண்டார். அவர் கூறியதை புரியாமல் பார்த்து கொண்டிருந்த பின்புதான் அவரே பேசவும் தொடர்ந்தார். அன்றிரவு நடந்ததை பற்றி கூறினார். எனது அக்காவிற்கும் அந்த முரட்டு ஆளுக்கும் இருக்கும் பழக்கம் எனக்கு முன்பே தெரியும். பலமுறை நானும் மாமாவும் கண்டித்தும் அவள் திருந்தியதில்லை. அதனால்தான் உனது மாமா வீட்டில் இருக்காமல் அடிக்கடி வெளியே சென்று விடுவார். அன்று இரவு நீ இருக்கும் பொழுது அவள் அப்படி நடந்து கொண்டதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அக்காவிடம் நான் உன்னை இன்னும் சில தினங்களில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று தெரிவித்தேன். அவளும் என்னிடம் கோபப்பட்டு கத்தத் தொடங்கினாள். பின்பு வாக்குவாதம் ஆளாகி நான் கோப கோபப்பட்டு வந்துவிட்டேன். மறுநாள் சென்று பார்க்கும் பொழுது நீ வீட்டில் இல்லை. அக்காவிடம் கேட்க அவரோ நீ வேறு ஒருவருடன் ஓடிப்போய்விட்டதாக கூறினாள். நான் முதலில் நம்பவில்லை. ஆனால் சில காரணங்களையும் சில காட்சிகளையும் தயார் செய்து என்னை நம்ப வைத்தார். ஒரு கட்டத்தில் நானும் நம்பிவிட்டேன். பிறகு நானும் திருமணமும் செய்தும் கொண்டேன். எனக்கு வாய்த்த மனைவி உன்னை போல அல்ல. அவள் என்னிடம் கோபமாகவே நடந்து கொண்டாள். எங்களுக்கு குழந்தையா குழந்தையான பின்பும் அவள் திருந்துவதாக தெரியவில்லை. அதற்காக தான் நான் இப்படி அடிக்கடி வெளியே வந்து விடுவேன் என்று அழுது கொண்டே கூறினார். எனக்கு அவர் கூறியது ஓரளவு புரிந்தும் போனது. தம்பியை எனக்கு திருமணம் செய்து வைக்க மனமில்லாமல் தான் அத்தை என்னை விற்றுவிட்டு சென்று விட்டாள் என்று புரிந்தும் கொண்டேன். பின்பு கணேசன் எல்லாத்தையும் விட்டுவிட்டு நீ என்னுடன் வந்துவிடு, நாம் புதிதாக ஒரு வாழ்க்கையை தொடங்கலாம் என்று அருகில் வந்தாள். அவர் கூறியதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனதாலும் உடலாலும் பாதிப்ப பாதிக்கப்பட்டிருப்பது எனக்கு மட்டுமே தெரியும். நானும் கோபமாக, இதுதான் எனக்கு பிடித்த வாழ்க்கை, இதை விட்டுவிட்டு நான் எங்கும் வரமாட்டேன், தயவு செய்து என்னை தொந்தரவு செய்யாதீர்கள், உங்களால் முடிந்தால் உங்கள் மனைவியை சமாதானப்படுத்தி புதிய வாழ்க்கையை அவளுக்காக தொடங்குங்கள் என்றேன். அவரும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு எதற்காக வந்தாரோ அதை நிறைவேற்றாமல் சென்று விட்டார். அவர் சென்றதும் நானும் அழுது கொண்டிருந்தேன். ஆறு மாதங்களுக்கு பிறகு கணேசன் மூலமாக நான் இங்கு இருப்பதை தெரிந்து கொண்டு எனது மாமா என்னை பார்க்க வந்தார். என்னை பார்த்ததும் அவர் கதறி அழுதார். நானும் அவருடன் அழுது கொண்டிருந்தேன். பின்பு அவர், உனக்கு செய்த துரோகத்திற்கு உனது அத்தை பக்கவாதம் வந்து படுத்து விட்டாள். என்னாலும் அவளை கவனிக்க முடியவில்லை. ஏதோ ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில் அனாதையாக கிடக்கிறாள். இது அவளுக்கு கிடைத்த சரியான தண்டனை தான். அத்தையையும் இதே அத்தையையும் இதே போல ஒரு இடத்திலிருந்து தான் தான் அழைத்து வந்து திருமணம் செய்து கொண்ட உண்மையையும் சொன்னார். ஒரு வகையில் உனது இந்த நிலைமைக்கு காரணம் நான் தான், என்னை மன்னித்து விடு என்றும் அழுதார். பின்பு அம்மாவை பற்றி விசாரிக்க அவர் கடந்த வருடம்தான் இறந்து போனார் என்ற துயரமான செய்தியையும் தெரிவித்தார். பின்பு அவருக்கு நான் இங்கு நன்றாக இருப்பதாக நம்பிக்கை ஊட்டினேன். என்னை பற்றி வேறு யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம் என்றும் நான் கதறி கேட்டுக்கொண்டேன். போகும் பொழுது என்னிடமிருந்து கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து அனுப்பினேன். அவர் வாங்க மறுத்தாலும் கட்டாயப்படுத்தி கொடுத்து அனுப்பினேன். மாதம் ஒரு முறை என்னை காண வர வேண்டும் என்றும் சொல்லி அனுப்பினேன். அவரும் தவறாமல் மாதம் மாதம் என்னை காண வந்தார். நானும் என்னால் முடிந்த பணத்தையும் கொடுத்து அனுப்பினேன். எனக்கு இப்பொழுது முப்பத்தைந்து வயது ஆகிவிட்டது. மாமாவும் சில மாதங்களாக என்னை தேடி வரவில்லை. நானும் புரிந்து கொண்டேன் அவர் இதற்கு மேல் உயிருடன் இருக்க வாய்ப்பே இல்லை என்று. கணேசனையும் அதன் பிறகு காணவில்லை. என்னுடைய காலம் முடிந்து விட்டதால் இப்பொழுது நான் ராணி அக்கா பார்த்த அதே வேலையைத்தான் பார்த்து வருகிறேன். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து கடைசியில் இந்த இடத்திற்கு அழைத்து வந்த எனது விதியை நினைத்து சில சமயம் அழுவதும் உண்டு. ஏனென்றால் அதை மட்டுமே என்னால் செய்ய முடியும். இந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக நினைக்கும் ஒரே விஷயம் மரணம்தான். அந்த மரணத்திற்காக நானும் காத்து கொண்டிருக்கிறேன், உடலில் பல வியாதிகளோடு.